அம்பிகையே நாராயணி அகிலாண்ட நாயகி குறிச்சி பங்காளி அம்மா, நாங்கள் நடத்துகின்ற ஊர்வலத்துக்கு நீயே பூர்ண பாதுகாப்பாக இருக்க வேண்டும் தாயே. மனம் தரும் ஒரு நாளும் தளமறியாமல். ஓம் ராட் விஸ்வபிரம்மனே நமக. எல்லாம் வல்ல விஸ்வபிரம்ம காயத்ரி தேவியுடைய ஆராதனை விழா விஸ்வகர்மா சமுதாய மக்களின் சார்பாக தமிழகமெங்கும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். அதனுடைய ஒரு கட்டமாக விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஜெயந்தி விழாவானது கோவை புறநகர் மாவட்டத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பின் சார்பாக மற்றும் தெற்கு மாவட்ட விஸ்வகர்மா சமூக நலச்சங்கத்தின் சார்பாக நாங்கள் சிறப்பாக சுமார் ஐநூறு பெண்கள் குழந்தைகளுடன் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி ஊர்வலத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதில் வந்து எங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சிகள் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொருட்களையும் உருவாக்குவது விஸ்வகர்மாக்கள். அந்த விஸ்வகர்மாக்கள் இப்பொழுது அரசியல் எழுச்சி பெற வேண்டும், அரசியலிலே வந்து முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பானது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு கட்டமாக இப்பொழுது விஸ்வகர்மா ஜெயந்தி விழா ஊர்வலம் சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்கின்ற அந்த ஊர்வலத்தை புறநகர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைத்து இப்போ நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவின் மூலியமாக விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய அரசியல் எழுச்சி. இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறோம். என்னென்னா, தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு லட்சம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பகுதியில் வந்து ரெண்டரை லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிற பகுதியிலெல்லாம் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த சமூக மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்தந்த பகுதியில் அவர்கள் வந்து எல்லா கட்சியும் வேட்பாளராக நியமிக்கிறாங்க. கோவை மாவட்டத்தில் வந்து பல இடங்களில் விஸ்வகர்மா சமூகம் ஒரு நிறையா இருக்கிறாங்க. ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. மதுரையில் ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. திருநெல்வேலி, அப்புறம் தூத்துக்குடி போன்ற பகுதியிலெல்லாம் விஸ்வகர்மா சமூக மக்கள் நிறைந்திருக்கிறார்கள். சென்னை, இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக மற்றும் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், பிஜேபி, அப்புறம் கம்யூனிஸ்ட் மற்ற அனைத்து கட்சிகளும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியிலே எங்கள் சமுதாய மக்களுக்குத்தான் சட்டமன்ற வேட்பாளர்கள், பாராளுமன்ற வேட்பாளர்கள் மற்றும் வந்து உள்ளாட்சி தேர்தலெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நாங்கள் இதன் மூலியமாக கேட்டுக்கிறோம். முக்கியமாக எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஊர்வலத்தை நாங்கள் நடத்துகின்றோம். ஓம் சக்தி.